வணக்கங்க. இன்னைக்கு நம்ம என்ன பத்தி பார்க்க போறோம்னா, Megamalai Srivilliputtur tiger reserve ஃபாரஸ்ட்டை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதை வந்து 2021ல ஏப்ரல் மாசத்துல ரிசர்வ் ஃபாரஸ்டா அறிவிச்சாங்க. இது தேக்கடி, வருசநாடு, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், பிளவங்கல் இந்த ஏரியாக்கள்லாம் வந்து இப்போ வந்து ரீசெண்டாக வந்து புலிகள் கணக்கெடுப்பு, அதாவது 30க்கு மேற்பட்ட கேமராக்கள் பொருத்திருக்காங்க. அந்த பொருத்தின இடங்கள்ல அதிகமாக சிறுத்தைகள் ஜோடியாகவும் தனியாகவும் இருக்காங்க. ஸோ வந்து இதனால வந்து வனத்துறை மற்றும் எல்லாருமே வந்து மகிழ்ச்சி அடைஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து இந்தியாவிலே 51வது டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு, தமிழ்நாட்டில் 5வது டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு. ஸோ 2021ல இதை வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட்டை அறிவிச்சாங்க. இப்போ வந்து அதிகமான உயிரினங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வந்து நிறைய உயிரினங்களும், மேகமலையிலும் அதிகமான உயிரினங்களும், தேக்கடி வரைக்குமே வந்து அதிகமான உயிரினங்கள் வளருது. சாப்டூர் ஏரியாவிலும் அதிகமான உயிரினங்கள் வளர்ந்துகிட்டு இருக்கு, டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஃபாரஸ்ட்டும் வந்து அதுக்கான கண்காணிப்பு, தீவிர கண்காணிப்பில் இருந்துகிட்டு இருக்காங்க. இதனால வந்து பல்லுயிர் பெருக்கம் ஏற்பட்டு இருக்கு. இப்போ வந்து என்னன்னா, புலிகளுக்காக வைக்கப்பட்ட அந்த கேமரா, 30க்கு மேற்பட்ட கேமராக்கள்ல அதிகமான சிறுத்தைகள் வந்து காணப்பட்டதுனால ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல மகிழ்ச்சி எல்லாத்துக்கும். ஏன்னா உணவுச் சங்கிலியினுடைய ஹார்ட்டா இருக்கிறது வந்து புலிகள் தான். புலிகள் மற்றும் சிறுத்தைகள் தான். புலிகள், சிறுத்தைகள் இதெல்லாம் சேர்ந்து தான் வந்து யானைகள், இதெல்லாம் சேர்ந்து தான் வந்து உயிரினங்களுக்கு, பல்லுயிர் உயிரினங்களுக்கு முக்கியமான ஒரு இடத்துல இருக்கோம் நம்ம எல்லாமே. ஸோ என்விரான்மெண்ட்ல வந்து டெவலப்மெண்ட் மேற்கொண்டு மேற்கொண்டு போய்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் இந்தியாவில் 3600க்கு மேற்பட்ட புலிகள் இருக்கிறதாக கண்டுபிடிச்சி கணக்கு வந்திருக்கு. ஸோ இந்த 2022ல இந்த கணக்கு சொல்லியிருந்தாங்க. பட் இந்த அப்கமிங் டேஸ்ல வந்து நிறைய ரிசர்வ் ஃபாரஸ்ட் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க இந்தியா லெவலில். ஸோ வந்து டெஃபினட்டாக வந்து மென்மேலும் வந்து உயிரிழப்புக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. புலிகளுக்காக வைக்கப்பட்ட கேமரால சிறுத்தைகள் அதிகமாக காணப்பட்டது மிக பெரும் மகிழ்ச்சி தான். புலிகளுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்தணும். பெங்கால் டைகர் எவ்வளோ இம்பார்ட்டனோ, அதே மாதிரி அமெரிக்காவோட ஜாக்குவர் எவ்வளோ இம்பார்ட்டனோ, அதே மாதிரி இந்தியாவிலையும் பெங்கால் டைகரும் ப்ளஸ் வந்து தென் மாநிலங்களையும் அனைத்து புலிகளையும் மேம்படுத்தணும். இந்தியாவிலேயே அதிகமாக புலிகள் வளர்ற மாநிலம் எதுன்னா மத்திய பிரதேச தான். மத்திய பிரதேசம் அதிகமான புலிகள் வளர்க்கப்பட்டது. ஸோ இது போன்ற இன்ஃபர்மேஷனுக்கு ப்ளஸ் மேற்கொண்டும் தகவலுக்கு நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்க. நன்றிங்க.